Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போ இன்றைய காலத்தில் மிக பிரச்சனையாக இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்கள இருந்து அது மாதிரி சின்ன வயசில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான் முடி சீக்கிரமாகவே நரைச்சு போகிறது. அப்படி இல்லைன்னா ப்ரீமெச்சூர் கிரே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த ஒரு பிரச்சனைக்காக ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் தான் நம்ம இன்னைக்கு இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்படின்றத பார்த்துடலாம் வாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் கொஞ்சம் கிராம்பு தாங்க ஒரு தவால போட்டிருக்கேன். அது நல்லா நமக்கு ஒன்று ஜஸ்ட்டு சூடாகி மட்டுமே கிடைச்சா போதும். அது கூடவே கொஞ்சம் வெந்தயம் கூட நம்ம சேர்த்து கொடுத்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் கூட நான் சேர்த்து கொடுக்குறேன். ரெண்டும் நமக்கு ஜஸ்ட் ஒன்று நமக்கு பொடிக்கிற அந்த ஒரு ஸ்டேஜுக்கு சூடாகி கிடைச்சா மட்டுமே போதும். ரொம்பவே போட்டு வறுக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த கிராம்பும் நமக்கு நம்மளோட ப்ரீமெச்சூர் கிரே அப்படி இல்லைன்னா சின்ன வயசுல இந்த முடியெல்லாம் நரைச்சு போகிற பிரச்சனைக்கு பெர்மனெண்ட்டாக இருக்கிற ஒரு சொல்யூஷன் தாங்க இந்த ஒரு கிராம்பு. நீங்கள் ஜஸ்ட் ஒன்று கூகுள் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் கிராம்பு நம்மளோட hair க்ரோத்துக்கு எவ்வளோ ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படின்றது. பாருங்கள், ஜஸ்ட்டு நான் ஒன்று சூடு பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமேட்டு நமக்கு ஒரு மிக்சியோட பிளெண்டரில் போட்டுடலாம், மிக்சி ஜாரில் போட்டுடலாங்க. நல்லா பொடி பண்ணி எடுத்துடணும் நாம. அது கூடவே ரோஸ்மேரி இலை தான் நான் போடுறேன். ரோஸ்மேரி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் இந்த மாதிரி பொடி பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாகவே நமக்கு ஃபைனாக அது பொடிக்கிறதுக்கு முடியும். கிராம்பூவில் இஜினால் அப்படின்ற ஒரு காம்பவுண்ட் அடங்கி இருக்கிறதுனாலே நமக்கு நம்மளோட hair க்ரோத்தை அது ரொம்பவே ப்ரமோட் பண்ணுதுங்க. அதனாலே நமக்கு ஈஸியாக சீக்கிரமாகவே ஸ்பீடப்பாக நம்மளோட முடி க்ரோ ஆகுங்க. முடியே இல்லை அப்படின்னு சங்கடப்படுற தலையில் கூட நிறைய முடி அதுக்கப்புறமேட்டு முளைக்கிறதுக்கு ஆரம்பிக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொடிச்சதுக்கு அப்புறமேட்டு நான் ஒரு பாத்திரத்தில் நமக்கு நம்ம பொடிச்ச அந்த ஒரு பவுடர் போட்டுட்டு நல்ல சூடான தண்ணி இதில் ஊற்றிட்டு நல்லா ஓவர் நைட் ஒன்று நம்ம ரெஸ்ட் பண்ண வச்சிடலாங்க. அந்த ரெஸ்ட் பண்ணி வச்சுட்டு அந்த ஒரு சிரம் தான், அந்த ஒரு வாட்டர் தான் நாம் ஒரு நல்ல ஒரு ஸ்ப்ரேயாக யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், நல்ல சூடான தண்ணி நான் அதுக்கு மேலே ஊற்றிட்டேன். நம்ம பொடிச்ச அந்த ஒரு பொடிக்கு மேலே நான் ஒரு நல்ல சூடான தண்ணி தான் ஊற்றிருக்கேங்க. ஓவர் நைட் நம்ம இந்த ஒரு மிக்ஸை அப்படியே ரெஸ்ட் பண்ண வச்சிடலாம். நல்லா அந்த தண்ணியில் அந்த வெந்தயமும் கிராம்பும் அது மாதிரி ரோஸ்மேரியெல்லாம் நல்லா ஊறி வரணுங்க. அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம அந்த ஒரு தண்ணி யூஸ் பண்ண போகிறோம். ஓவர் நைட் வச்சதுக்கு அப்புறமேட்டு பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு அந்த ஒரு தண்ணி. இதுக்கப்புறமேட்டு இந்த தண்ணி மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதை வடிகட்டி ஸ்ப்ரே பாட்டிலுக்குள்ளே ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு மட்டும்தான் நம்ம அதை யூஸ் பண்ண போகிறோம். நம்ம இது நல்லா ஒன்று ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துடலாங்க. நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த ஒரு hair ஸ்ப்ரே நமக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் நமக்கு ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு நமக்கு இந்த அளவுக்கு இந்த ஒரு குவான்டிட்டி வாட்டர் ஸ்ப்ரே நமக்கு யூஸ் ஆகும். ரொம்பவே பயனுள்ள ஒரு அருமையான hair ஸ்ப்ரேங்க. முடியே வளராது அப்படின்னு நினச்சா அந்த தலையில் கூட உங்களுக்கு நிறைய முடி வளர்கிறதுக்கு ஆரம்பிச்சிருங்க. ஜஸ்ட் ஒரு மாதம் மட்டும் நீங்கள் இது ரெகுலராக உங்கள் முடியில் உங்கள் ஸ்கேல்பில் நல்லா ஸ்ப்ரே பண்ணதுக்கு அப்புறமேட்டு நல்லா மசாஜ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நீங்கள் தலையெல்லாம் வாஷ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு ஜஸ்ட் ஸ்ப்ரே பண்ணி அப்படியே நீங்கள் விடலாங்க. இது ஸ்ப்ரே பண்ணதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் முடி வாஷ் பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. ஆனால் ரெகுலராக எடுத்துகிட்டு வாங்க.
ஒரு மாதம் சேலஞ்ச் மாதிரி பண்ணி பாருங்கள். நல்லா உங்களுக்கு உங்கள் முடியில முடியெல்லாம் நல்லா திக்காக அடர்த்தியாக ஸ்ட்ராங்காக வளர்கிறதுக்கு ஆரம்பிக்கும். இதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனையே இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்லா ஷைனாக அடர்த்தியாக நல்லாவே இருக்கும் உங்கள் முடி. ஜஸ்ட் ஒரு மாதம் நீங்கள் ரெகுலராக இந்த ஒரு ஸ்ப்ரே எடுத்துகிட்டு வந்து பாருங்கள். நல்லா இந்த ஸ்ப்ரே ஸ்கேல்பில் அப்ளை பண்ணதுக்கப்புறமேட்டு நல்லா ஒன்று மசாஜ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு hair வாஷ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது, நீங்கள் அப்படியே விட்டுக்கலாங்க. நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அது மட்டுமே இல்லாமல் நிறைய அமினோ ஆசிட்ஸ் இந்த ஒரு கிராம்பூலையும் அது மாதிரியே வெந்தயத்துலலாம் இருக்கிறதுனாலே உங்களுக்கு உங்கள் hair அதுக்கப்புறமேட்டு லாஸே ஆகாது. hair பிரேக்கேஜ் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக அதுக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வாகவே இருக்கும். ஆம்பளைங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய அந்த சொட்டை விழுதல் அப்படின்ற பிரச்சனை கூட நமக்கு இல்லாமல் சொட்டை விழுந்த தலையில் கூட நீங்கள் இந்த ஒரு ஸ்ப்ரே ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்லபடியாக முடி க்ரோ ஆகிறது உங்களுக்கே விசிபிளாக தெரியுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்போ இனி சின்ன வயசில் இருக்கிறவங்களா இருந்தாலும் வயதானவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் முடி நரைச்சி போச்சு, அது ஒன்று நேச்சுரலாக கருப்பாக்கணும் அப்படின்றவங்களுக்காக வேண்டிட்டு நமக்கு அருமையான ஒரு நேச்சுரல் hair டை வீடியோ கூட பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் ஒரு தவாவில் இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு கிராம்பு போட்டு விட்றேங்க. உங்கள் hair எவ்வளோ குவான்டிட்டி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு teapowder தாங்க போடுறேன். இந்த டீ பவுடரும் கிராம்பும் சேர்த்து நல்லா கருக்கிற அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. ஆனால் ஃப்ளேம் லோவாக வச்சு நீங்கள் வறுத்தெடுங்க. அப்போ தான் நமக்கு அது பர்ஃபெக்டாக டை செட் ஆகும். அதுக்காக வேண்டி தான் இந்த ஒரு teapowder முதல் முதல்ல hair dye யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் அவங்களுக்கு அவங்க முடியில் அப்ளை பண்ணுற அந்த ஒரு hair டையோட கலரு சீக்கிரமாகவே அந்த ஒரு கிரே ஹேரில் பிடிக்கிறதுக்காக வேண்டிட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், நல்லபடியாக அந்த ஒரு கலரு சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் சூடானதுக்கப்புறமேட்டு நமக்கு இந்த மாதிரி பிளெண்டரில் போட்டு நல்லா ஒன்று பொடிச்சு எடுத்துடலாங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி ஒரு அயன் பேன் எடுத்துக்கோங்க. அயன் பேன் அப்படி இல்லைன்னா அயன் தவா உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் துரும்பு பிடிச்ச அயன் பேன் தான் வேணும். அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நான் அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு henna பவுடர் போட்டு விட்டுருக்கேங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம அந்த டீ பவுடரும் அது மாதிரி கிராம்பும் சேர்த்து ரெடி பண்ணி பொடிச்சு வச்சுருந்த அந்த ஒரு மிக்ஸு கூட நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இந்த ஒரு துரும்புல இருக்கிற ஃபெரிக் ஆக்சைடு தான் இந்த டை செட் ஆகிறதுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அது அந்த டையையும் நல்லா கருக்க வைக்கும். அந்த ஒரு டை நம்ம நம்மளோட கிரே ஹேரில் அப்ளை பண்ணும்போது நல்லபடியாக நமக்கு அந்த ஒரு கலரு நம்மளோட கிரே ஹேரில் பிடிச்சி நல்லா கருப்பு கலராக மாறிடுங்க நம்மளோட கிரே ஹேரை. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி அந்த ஒரு டீ பவுடரும் அது மாதிரி henna பவுடரும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நான் அதில் கொஞ்சம் hibiscus பவுடர் தாங்க போடுறேன். இது கூட போடும்போது நம்ம அந்த ஒரு டை நல்லா செட் ஆனதுக்கு அப்புறமேட்டு நமக்கு hair வாஷ் பண்ணும்போது சோப்போ ஷாம்போ எதுவுமே நமக்கு தேவைப்படாதுங்க. இந்த ஒரு hibiscus பவுடர்லேயே நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். செப்பரேட்டாக அதை நம்ம போடணும்னு அவசியம் இல்லை. டைலே சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் கஞ்சி தண்ணி தாங்க நான் ஊற்றுறேன். நம்ம சாப்பாடெல்லாம் வடிகட்டி எடுத்து அந்த ஒரு கஞ்சி தண்ணி ரெண்டு நாள் நம்ம வச்சதுக்கு அப்புறமேட்டு தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு நல்லபடியாக நம்மளோட hair growth கூட அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம கரெக்ட் கன்சிஸ்டன்சியில் எடுத்துடலாங்க. நம்ம நம்மளோட ஹேரில் அப்ளை பண்ணுற அந்த ஒரு டை கன்சிஸ்டன்சியில் நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த ஒரு டைமில் நீங்கள் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. நம்ம கொஞ்சம் சூடில் இந்த ஒரு டை நம்ம ரெடி பண்ணால் தான் நல்லா கரெக்டாக நமக்கு அந்த ஒரு டை செட் ஆகும். அதுக்காக தான் நம்ம இது சின்ன ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணுறோம். தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரெக்டு கன்சிஸ்டன்சியில் நான் அதை ரெடி பண்ணி எடுக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு அந்த பேனில் இருக்கிற அந்த துரும்பு இருக்கிற பகுதிக்கு நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். அந்த hair டை எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். அதுக்கப்புறமேட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான், நம்ம டை இங்கே ரெடி ஆயாச்சு. உங்களுக்கு இந்த ஒரு டை ஆறுனதுக்கு அப்புறமேட்டு உங்களோட கிரே ஹேரில் அப்ளை பண்ணாலும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டே கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஓவர் நைட்டு நீங்கள் ரெஸ்ட் பண்ணி வச்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் அப்ளை பண்ணாலும் நல்ல ரிசல்ட்டே கிடைக்குங்க. ஜஸ்ட்டு ஒன் ஹவர்லேயே உங்களுக்கு உங்களோட கிரே ஹேரெல்லாம் நல்ல கருப்பாகவே ஆயிருங்க. பாருங்கள், நான் ஜஸ்ட்டு இது ஒன்று ஆறுறதுக்காக வேண்டிட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு இது எப்படி கலர் சேஞ்ச் ஆயிருக்குன்றது நம்ம பார்த்துடலாம். பாருங்கள், நல்லபடியாக ஜஸ்ட் ஒன்று ஒரு ஒன் ஹவரில் இது நானும் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே இந்த அளவுக்கு நமக்கு கலர் சேஞ்சஸ் இருக்குது. இது இப்படியே நீங்கள் உங்கள் கிரே ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாங்க. நல்ல ரிசல்ட்டே கிடைக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போதே உங்களோட கிரே ஹேரை நல்லா கருப்பாகவே ஆயிருங்க. அந்த ஒரு கலர் உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் ஒரு ப்ரௌனிஷாக இருந்தால் கூட அதுக்கப்புறமேட்டு கிராஜுவலாக அது நல்லா கருப்பாகவே மாறிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு hair dye, natural hair dye உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன், அது கூட கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.